நான் பார்த்ததிலே ஒருவரைத்தான் நல்ல தலைவர் என்பேன், நல்ல தலைவர் என்பேன். நான் பார்த்ததிலே ஒருவரைத்தான் நல்ல தலைவர் என்பேன், நல்ல தலைவர் என்பேன். நான் கேட்டதிலே அவர் வார்த்தையைத்தான் நல்ல கொள்கை என்பேன், நல்ல கொள்கை என்பேன். நான் கேட்டதிலே அவர் வார்த்தையைத்தான் நல்ல கொள்கை.
தமிழக பெருங்குடி மக்களே, இவனை உங்களுக்கு நன்றாக தெரியும். உழைக்கும் கரங்களாய், ஊருக்கு உழைப்பவனாய், பொன்பல பொருந்திய விவசாய குடிமகனின் வாரிசாக வளர்ந்தவன். இவன் உருவத்தில் நாகரிகமில்லாதவனாக இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் நாகரிகம் நிறைந்த. இதை அவன் எந்த பள்ளிக்கும் சென்று பயிலவில்லை. ஆனால் ஆயிரத்தில் ஒருவனாய், அன்பின் திருவுருவாய், ஏழைகளின் காவலனான ஒருவரை பார்த்துத்தான் கற்று தேர்ந்தான். அவர்தான்.
எம்ஜிஆர் சொன்னதை எனக்கு ஞாபகத்துக்கு. அதான் நான் இன்னைக்கு பார்க்குறேன். சரி, அன்னைக்கு எம்ஜிஆர் சொன்னதெல்லாம் நியாயம் அப்படின்னு நினைச்சு பார்க்குறேன். சொன்னார், அது உண்மை, அதான் நடக்குது. இப்ப எம்ஜிஆரோட பவர் இருக்கா, சக்தி இருக்கான்னு நான் பேசுறேன். நான் எம்ஜிஆரை நேசிச்சவன். நான் அவரை விட்டு கொடுத்து பேசுவேன்னா விட்டு கொடுத்து பேசவே மாட்டேன்.
யாரு காப்பாத்த போறா? கடவுள் என்னை கைவிடல. வாத்தியாரு, நீ தான் என்னை காப்பாத்தணும்.
ஸோ கேப்டன் வாயில நான் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னதே இல்லையே. தொண்டர்கள் சொன்ன புரட்சி கலைஞர் நாங்க, கேப்டன் நாங்க, எல்லாம் அவங்க தொண்டர்கள் சொன்னது. இது வரைக்கும் நான் கருப்பு எம்ஜிஆர் அப்ப எங்கேயுமே பேசினது.
எனக்கு என் தாயை போல இருக்கும் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, என்னுடைய கல்யாணத்துக்கு அவங்களால வர முடியல. வீட்டுக்கு வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பலமுறை என் மனைவியோட பேசுவாங்க. எனக்கு முதல் பையன் பிரபாகரன் பிறந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அவங்க அமெரிக்கா போயிட்டு வரும்பொழுதெல்லாம் எனக்கும் என் மனைவிக்கும் என் பையனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. ரெண்டாவது பையன் பிறக்கும் பொழுதும் அதே மாதிரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
ஞாபகார்த்தமாக பொருளும் கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது எனக்கு மறைந்த மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களே நேரில் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும் எனக்கு வேண்டியதை அவர் கொடுக்குற மாதிரியுமே எனக்குள்ள நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஜானகி அம்மார் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி உன்னுடைய உழவன் படத்தை அடிக்கடி தலைவர் போட்டு பார்ப்பாரு, அடிக்கடி ரசிப்பாரு, என் படத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லுவார். இதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் நடிகைங்கிற டிகிரி வாங்குறதுக்கு எம்ஜிஆர் படம் பாடமா அமையுதுன்னா அது மிகையா.
மதுரையில அழகர் கோயில்ல வச்சு கள்ளழகர் படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்த நேரத்துல பழம்பெரும் நடிகர் எம்.என். நம்பியார் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஒரு நாள் வழக்கம் போல எங்களோட பேச்சு மக்கள் திலகத்துல வந்து நின்னுச்சு. ஒரு நாள் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு நானும் ராமச்சந்திரனும் ரிலாக்ஸா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேப்பர் பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்த ராமச்சந்திரன் கிட்டக்க ஒரு அம்மா கையில குழந்தையோட வந்து உதவி கேட்டாங்க. கையில வச்சிருந்த பேப்பரை தன்னோட வலது கையில வச்சுக்கிட்டு இடது கையில தன்னோட பாக்கெட்ல கையை விட்டு வந்த காசை அப்படியே எடுத்து கொடுத்தாரு. எவ்வளவு இருக்கு என்ன இருக்குன்னு கூட பார்க்காம கொடுத்த அவரை பார்த்து நான் கேட்டேன், நீ தப்பு பண்ணிட்ட ராமச்சந்திரா அப்படின்னு சொன்னேன். ஏன் என்ன விஷயம் அப்படின்னு என்கிட்ட மறுபடி கேட்டாரு. நான் சொன்னேன், வலது கையில கொடுக்கிற தர்மத்தோட புண்ணிய கணக்கு மட்டும்தான் நம்மளோட கணக்குல வந்து சேரும். நீ இடது கையில தர்மம் பண்ணிட்ட, அது உன்னோட கணக்குல வந்து சேராது. அதனாலதான் சொல்றேன் நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, நான் என்னோட காசை எடுத்து வலது கைக்கு மாத்துற அந்த குறிப்பிட்ட செகண்ட்ல என்னோட மனசு மாறி அமௌண்ட் குறைஞ்சிட்டாலோ இல்ல கொடுக்க வேணான்னு முடிவு பண்ணாலோ பிரயோஜனப்பட வேண்டியவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா வலது கை என்ன இடது கை என்ன கொடுத்த வேண்டியதானே அப்படின்னு சொன்னாரு. இதே மாதிரியான ஒரு நிகழ்வு மகாபாரதத்துல இருக்கு, அதை நான் படிச்சிருக்கிறேன். அது உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அதை வச்சு ராமச்சந்திரன் சொன்னேன், இது போல மகாபாரதத்துல இருக்குது, உன்னோட பேர் மட்டும்தான் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி புராணத்துல இருக்கிற பேர் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா உன்னோட செயல்பாடுகளும் புராணத்தோட நிகழ்வுகளோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி சிரிச்சேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. எனக்கு பின்னாடி மேக்கப் போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் எங்களோட பேச்சை கேட்டுட்டு, சாமி இந்த நிகழ்வை இந்த படத்துல ஏதாவது ஒரு சீன்ல உள்ள புகுத்திடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு நம்பியார் அவர்கள், நல்ல விஷயம் தானே, தாராளமா செய்யுங்க. ஆனா படத்தோட ஒவ்வொரு சீனையும் டைரக்டர் முடிவு பண்ணி வச்சிருப்பாரு, எந்த இடத்துல வைப்பீங்க, ஸ்கோப் இருக்குமா அப்படின்னு தொடர்ச்சியா 3 கேள்வி கேட்டாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சாமி அப்படின்னு கேப்டன் சொல்லிட்டு டைரக்டர் பாரதி அவர்களை உடனே கூப்பிட்டாரு. இந்த நிகழ்வை சொன்னாரு. இதுக்குரிய பிளாட்ஃபார்ம் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க, செருகிருவோம் உள்ள அப்படின்னு கண்ணடிச்சுக்கிட்டே கேப்டன் அவர்கள் பாரதி கிட்டக்க சொல்லவும் உடனே உருவான ஒரு காட்சி தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த காட்சி. ஒவ்வொரு தடவையும் கள்ளழகர் படத்தை பார்க்கும் போதெல்லாம் அதுலயும் குறிப்பா இந்த காட்சி வரும்போது நாம பேசி அதனால உருவான காட்சி அப்படிங்கிற ஒரு நிறைவும் நெகிழ்வும் என்னோட மனசுல ஏற்படுது.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் மாண்புமிகு டாக்டர் எம்ஜிஆர்.
1994 எம்ஜிஆரோட பிரச்சார வண்டி என் கைக்கு கிடைச்சது. அதை மாத்திரம் மறந்துடாதீங்க. எத்தனையோ பேர் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும்போது கிடைக்கல. எனக்கு மதிப்புக்குரிய ஜானகி அம்மையார் என் கையில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த வண்டி எடுக்காமல் இருந்து எப்போ எடுத்திருக்கேங்க தயவுசெய்து எல்லாம் புரிஞ்சுக்க. 2005 அந்த வண்டி நம்பர் 2005. 2005 அந்த எம்ஜிஆர் வண்டி விஜயகாந்திடம் செல்ல வேண்டும், விஜயகாந்த் அந்த வண்டியில தான் பிரச்சாரம் போகணும்னு நெத்தியில எழுதியிருக்கு. எனக்கு வந்து ஒன்றும் கிடையாது. நான் பாட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் ஒரு டம்ளரில் கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு டக்குன்னு போய்கிட்டே இருப்பேன். நான் அந்த குணத்தை சேர்ந்தவன். எனக்கு பெரிய வசதியாக படுக்கையில் படுக்கணும் போகணும் அப்படிங்கிறலாம் எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நான் இப்போ தரையில் படுக்க சொன்னால் வாடு நல்லா படுத்து தூங்குவேன். ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா? இங்கே ஒன்றும் கிடையாது எனக்கு.
I love you. எப்படி?